சனி பகவான். ஏன்னா குரு வீட்டில் உட்காந்துருக்கார், குரு உச்சம், குருவினுடைய பார்வை சனி மேலே விழுகுது. இப்போ இந்த காம்பினேஷன்லாம் எப்படி இருக்கும்? ரிஷபத்துக்கு பதினொன்று, ரிஷபத்துக்கு மூணாம் இடத்துல குரு உச்சம் அடைகிறார். அப்படி உச்சம் அடைகிற பொழுது குருவின் பார்வை ஏழு ஒன்பது பதினொன்று இந்த வீட்டை பார்க்குறார். முதல் கல்யாணம் தடங்களாயிட்டிருக்கு, கல்யாணம் நடந்துடும். ரெண்டாவது முதல் கல்யாணம் கோர்ட்டு கேஸுன்னு போய் பிரச்சனை ஆயிடுச்சு, ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா அப்படின்னா அதுக்கும் கிரீன் சிக்னல் தான். மூன்றாவது பொறுத்தளவில் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு பையன் கிடைப்பானா அப்படிங்கும்போது அப்போ கண்டிப்பாக இந்த ஆண்டு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. சரி, இந்த ஆண்டு முழுவதும் பணம் சீராக இருக்குமா? இருக்கும். உங்களுக்கு சாதகமான நிலையில் சனி சஞ்சரிக்கிறார். சரி, எதிர்பார்த்த குரு பார்க்கிறார் இல்லையா, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குமா? அரசாங்கத்தில் கிடைக்கும். அப்போ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய காலம். நல்லா பாருங்கள், குரு இருக்கிறது மூணாம் இடத்துல உச்சம். எட்டு உங்கள் ராசிக்கு எட்டு பத்து பதினொன்று கூடியவர். பொருளாதார ராசி பதினொன்று.